உங்கள் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பாடுபட்டு வருகின்ற எனக்கு 85 வயசு. இந்த அடுத்த மாதம் வந்ததுன்னா 85 முடிஞ்சு 86. ஆனால் உங்களை பார்க்க இந்த நேரத்திலே வந்திருக்கிறேன். உங்களுக்காக தொடர்ந்து போராடி வாதாடி நான் பார்க்காத ஜெயில் சிறை, போகாத சிறை பாளையங்கோட்டை சிறைதான். எல்லா சிறைகளிலும் நான் உங்களுக்காக போராடி வாதாடி ஜெயிலுக்கு போயிருக்கிறேன் உங்களுக்காக.
பெற்றோர்களே, பாரதம் போற்றும் உங்கள் பெண் பிள்ளைகள் தரமான கல்வியை கற்று ஒரு சிறந்த பட்டதாரி மாணவிகளாக வர வேண்டுமா? ஒரு பெண்ணுக்கான கல்வி ஒரு குடும்பத்திற்கான கல்வி. நமது ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி மகளிர் கல்லூரியின் 2024 2025 கல்வியாண்டிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது.
நான் நினைத்திருந்தால், அந்த சத்தியம் செய்யாமல் இருந்திருந்தால் நான் மத்திய அமைச்சராக பல முறை மத்திய அமைச்சராக ஆகியிருப்பேன், கவர்னராக ஆகியிருப்பேன், இல்லை வேறு எந்த பெரிய பதவிக்கும் போயிருப்பேன். ஆனால் நீங்கள் வாழ வேண்டும், நீங்கள் முன்னேற வேண்டும், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேரன், உங்கள் பேத்திகள் முன்னேற வேண்டும், படிக்க வேண்டும், படித்துவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும். விவசாயிகளாக நீங்கள் இந்த விவசாயம் முன்னேற வேண்டும், விவசாயிகள் வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனை எத்தனை போராட்டங்கள், எத்தனை எத்தனை அறிக்கைகள் இந்த அரசுக்கு இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கட்சிக்கு பெயர் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாம் அங்கம் வகிக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள், பாட்டாளி மக்கள், உழைக்கிற மக்கள், உழைத்து உழைத்து உருக்குலைந்து போன மக்கள். இந்த மக்களை, ஒரு முன்னேறுகின்ற ஒரு மக்களை அவர்களை வீழ்த்துவதற்காக செய்த சூழ்ச்சி இந்த கொடியை கொடுத்தோம். ஒரு காலத்திலே நாம் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள்? படிக்காதவர்களாக, ஊருக்கு ஒருவர் தான், அது வேறு சமுதாயத்திலே படித்திருப்பார்கள். ஒரு தந்தி வந்தாலும் சரி, ஒரு தபால் வந்தாலும் சரி, அவரிடம் கொண்டு போய் கொடுப்பார்.
நம்முடைய அப்போ அந்த காலத்தில் ஏதாவது பாண்டு பத்திரம் எழுதணும்னா வண்டிமையை தேடி இடது கை பெருவிரல் ரேகை அதில் போட்டு பண்ணுவோம். அப்போ ஊருக்கு ஒருத்தர் கூட படிக்கல நம்முடைய முன்னோர்கள். அதன் பிறகுதான் போராடி போராடி நம்மை சூழ்ச்சியாலே வீழ்த்தினார்கள், சதி செய்து வீழ்த்தினார்கள். அதையெல்லாம் உணர்ந்த நான் தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று 7 நாள் சாலை மறியல் போராட்டம். அந்த 7 நாள் சாலை மறியல் போராட்டத்தின் போது 21 உயிர்களை சுட்டுக் கொன்றார்கள் அநியாயமாக. இந்த தொகுதியிலே மட்டும் 8 பேர். ஆக எதற்காக இந்த படிக்காத சமுதாயம், இந்த ஊமை ஜனங்கள், அவர்களுடைய குழந்தைகள் படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும், அதற்கு இடஒதுக்கீடு தனியாக 20% கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மக்கள் அப்பொழுது என் பின்னாலே வந்தார்கள்.